அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, பகல் கனவு பலிக்குமா? பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? பகல் கனவு வருவது நல்லதா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நமக்கு கனவு ஏன் வருகிறது அப்படின்றத நான் வந்து ப்ரீவியஸ் வீடியோஸில் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இதில் பகல் கனவு அப்படிங்கிறத பற்றி ஒரு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்குறேன். பொதுவாக உங்களுக்கு கனவு அப்படிங்கிறது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் தூங்க போயிடுறீங்க. தூங்க போனதுக்கு பிறகு மனம் என்பது வந்து உங்களுக்கு ஷட் டவுன் ஆகிடுது. ஆனால் உங்களுடைய நான் அப்படிங்கிற அந்த தன்னுணர்வு, கான்ஷியஸ்னஸ், அதற்கு என்றைக்குமே உறக்கம் கிடையாது. அது எப்போதும் ஒரு விழிப்புணர்வுலேயே தான் இருக்கும். ஏன்னா அது தான் அப்படின்னு உணர்றது தான் அதனுடைய குவாலிட்டி, அதுக்கு தூக்கம் கிடையாது. அப்போ அது என்ன பண்ணும்னா, அது பல்வேறு சஞ்சாரங்களை செய்கின்றது. அது செல்லக்கூடிய ஒரு தளத்திற்கு பேர் ஆஸ்ட்ரல் ரெல்ம் அப்படின்னு சொல்லுவாங்க, கனவு தளம்னு சொல்லுவாங்க. பல்வேறு சஞ்சாரங்களை செய்கின்றீர்கள், பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்கின்றீர்கள். மனுஷனாக பூமியில் என்னென்ன பண்ணுறீங்களோ அதற்கும் மேலான ஆராய்வுகளை நீங்கள் அந்த தளங்களில் நீங்கள் செய்கின்றீர்கள். திரும்ப உங்களுடைய கவனம் என்பது உங்களுடைய மனதிற்கு திரும்பும்போது நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா உடலுக்கும் மனதிற்கும் ஒரு ரெஸ்ட் இருக்கிறதுனால ஒரு புத்துணர்ச்சி கிடச்சிருக்கும். டிவியை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ்ட் ஆகிடுது இல்லையா? அதுக்கப்புறம் மறுபடியும் பவர் போட்டு விட்டிங்கன்னா மறுபடியும் புதுசாக ஆன் ஆகுது இல்லை, அந்த மாதிரி. ஆனால் பல்வேறு சஞ்சாரங்கள் நீங்கள் செஞ்சதை வந்து நீங்கள் மறந்துருப்பீங்க. இதுதான் வந்து பொதுவாக கனவினுடைய அடிப்படை. இப்போது கனவுங்கிறது பெரும்பகுதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3 மணியிலிருந்து 4 மணி இல்லைன்னா விடியற்காலை இந்த மாதிரி டைமில் தான் நமக்கு கனவுகள் வரும். காரணம் என்னென்னா தேர்ட் ஐன்னு சொல்லுவாங்க, பீனியல் கிளாண்ட். அந்த பீனியல் கிளாண்டில் வந்து டிஎம்டி அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள் கொஞ்சம் அதிகமாக சுரக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 அல்லது 4, இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. அதில் தான் என்ன ஆகுதுன்னு சொன்னால் அதனுடைய அந்த டிஎம்டிங்கிற மூலப்பொருள் சுரக்கும்போது அது உங்களுடைய உயர் பரிமாணங்களை நீங்கள் தொடர்பு கொள்வதற்கும் அதை உணர்ந்து கொள்வதற்கும் உண்டான ஒரு அந்த மூலப்பொருள் என்பது உதவுகிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதர் ரெல்ம்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸில் நீங்கள் பண்ணக்கூடிய சஞ்சாரங்களை வந்து நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் நன்றாக கிரகித்துக் கொள்கிறீர்கள். கனவுகள் பெரும்பகுதி உங்களுக்கு வர்றதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் அந்த டிஎம்டிங்கிற மூலப்பொருள் சுரக்கக்கூடிய நேரம் என்பது பார்த்திங்கன்னா ஆஃப்டர் 3 AM, சரிங்களா? அப்போது ஆழ்நிலை உறக்கத்தில் இருப்பீங்க. இப்போது அது வந்து ராத்திரி கனவு காணக்கூடிய கனவு. இப்போ பகல் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு டிஎம்டி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஏர்லி மார்னிங் சுரந்தது மாதிரி சுரக்காது. நாள் முழுக்க சுரந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் அதிகமாக சுரக்கக்கூடிய நேரம் என்பது அந்த பிரம்ம முகூர்த்தம். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் மதியம் தூங்க போகும்போது பொதுவாக உங்களுக்கு அவ்வளோ கனவுகள் வராது, ரொம்ப ரேராக தான் வரும். ரொம்ப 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 ரேர். அப்படி ரேராக உங்களுக்கு ஒரு கனவு வருதுன்னே வச்சுக்கோங்க. கனவு வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, எப்படி நீங்கள் வந்து நைட் நீங்கள் தூங்க போகும்போது ரொம்ப ஒரு டீப் ஸ்லீப், டீப் ஸ்டேட்டுக்கு போகிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் சம்டைம்ஸ் பகலில் வந்து நீங்கள் போக மாட்டீங்க. லைட்டாக தட்டி விட்டால் எந்திரிச்சுக்குவீங்க. உங்களுக்கு வந்து அந்த அந்த ராத்திரி போனால் அந்த டீப்பர் ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்க்கு வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்படிங்கும்போது என்னாகும்னா, இந்த மாதிரி கனவுகள் வருது அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு டிஎம்டின்ற மூலப்பொருள் ஜாஸ்தி சுரக்குது, உங்களுக்கு கனவுகள் வருதுன்னு சொன்னாலும் கூட உங்களுடைய மனம் என்பது வந்து ஓரளவுக்கு விழித்திருக்கக்கூடிய நேரம். ஏன்னா நீங்கள் தூங்குறது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தூங்குவீங்க, அதுக்கு மேலே தூங்க மாட்டேங்கும்போது மனதின் விழிப்பு நிலைங்கிறது வந்து ஓரளவுக்கு அலர்ட்டாகவே இருக்கும் when compared to night. அப்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு கனவுகள் காணும்போது அதில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து ஹெவியாக வந்து உங்களோட மைண்டில் ஃபில்டர் ஆகி வரும். மனதினுடைய இன்ட்ராக்ஷன், அதாவது மனதினுடைய இடையூறு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்படிங்கும்போது உங்கள் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பிரதிபலிப்புகள் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக வருவதற்கும் வாய்ப்புண்டு. அப்படிங்கும்போது அது உங்களுக்கு கனவுகள் வந்து பகல் கனவு கண்டா பலிக்காது அப்படின்னு வந்து அதுக்கு ஆயிருக்கு, வேறு எதுவும் இல்லை. இதுவே நைட் அப்படிங்கிறது வந்து மனதினுடைய ஃபில்ட்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப, அதாவது மனம் என்பது வந்து ரொம்ப ஆழ்நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த ஃபில்ட்ரேஷன்ஸ் மனதின் வழியாக தான் ஃபில்டர் ஆகி வருது. பட் இருந்தாலும் அந்த ஃப்ரெஷ் மைண்டில் இருக்கும்போது உங்களுக்கு கண்ட கனவுகள் என்பது உங்களுக்கு நிறைய ஞாபகத்துக்கு வரும், அதை ரீகால் பண்ணிக்க முடியும் ஓரளவுக்கு. பகலில் அப்படிங்கும்போது வந்து அது கொஞ்சம் கஷ்டம். அது போக வந்து அப்படியே பண்ணாலும் கொஞ்சம் டிஸ்டார்டடாக வரும். அதனால் என்னென்னா, பகல் கனவு அப்படிங்கிறது வந்து பெரும்பகுதி மனதினுடைய பிரதிபலிப்பாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா மனதினுடைய ஃபில்ட்ரேஷன்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதனால் அது உங்களுக்கு வந்து என்ன சொல்ல வருகிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல உங்களுக்கு ஒரு சவால்கள் இருக்கலாம். அதனால தான் அந்த பகல் கனவு பலிப்பதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பகல் கனவு வருவதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அதாவதுங்க, உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் இந்த கனவுகளை புரிந்து கொள்வது எப்படி அப்படின்னு உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். அதில் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், சரிங்களா? அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த கனவினுடைய பலன்களை எவ்வாறு புரிந்து கொள்வது அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அது இப்போவே நான் சொல்லிட முடியும். அது ஒரு தனி டாப்பிக்காக இருக்கிறதுனால அது நான் ஒரு தனி வீடியோ போடுறேன், சரிங்களா? மொத்தத்தில் இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் மற்றும் ஆலோசனைகளுக்கு நீங்கள் ஒரு பெய்ட் counseling புக் பண்ணிக்கலாம். counseling என்பது ஃபோன் மூலமாக என் WhatsApp நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். It's a paid counselling. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.